ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் wilsonjosephconstruction உரிமையாளர் Milton பேசுகிறேன். ஒரு 4 மந்த் முன்னாடி நாம் வந்து ஒரு construction பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆட் கொடுத்துருந்தோம். நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல எல்லாம் பார்த்துருந்தோம். காட்டுப்பாக்கம் சைடு, காட்டுப்பாக்கத்தில் நம்ம 2 சைட் பண்ணோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சைட் 1 தான் பார்க்க போகிறோம். இந்த முதல் வீட்டில் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படி தான் போக போகிறோம். ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம செகண்ட் ஃப்ளோரில் வந்து construction பண்ணுறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க கூப்பிட்டப்ப வந்து இந்த வீட்டில் வந்து கொஞ்சம் லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்குது, மேலே வந்து சீட் ஒர்க் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி தான் கூப்பிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இன்னும் கொஞ்சம் நம்ம காசு செலவு பண்ணி ஒரு construction வீடாகவே பண்ணிடலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஐடியா கொடுத்தேன்.
Everyone, I am Rihanna Bliss. I love rainbow. That's why Milton Uncle did this for me. Thank you, Milton Uncle.
பாப்பாவோட ரூம் ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விரும்புகிறோம். அவங்களும் வந்து அது பேத்தியோட ரூம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது ஆக்சுவலாக ரூமாகவே பிளான் பண்ணல. அதுக்கப்புறம் தான் இதை ரூமாகவே கன்வெர்ட் பண்ணோம். பாப்பா ரூம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சின்ன ரூமாகவே கன்வெர்ட் பண்ணி அவள் வந்து எனக்கு ரெயின்போ கலர் வேணும் Milton uncle அப்படின்னு சொல்லி கேட்டால் அவளுக்காகவே ஸ்பெஷலாக இந்த ஒரு ஒரு கலர் பண்ணி அவளை வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ண வச்சோம். அது வந்து அந்த குழந்தையோட ஹாப்பினஸ் எங்களுக்கு இன்னும் அதிகமான ஹாப்பினஸ். கிச்சன் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக கேட்டிருந்தாங்க. அதாவது பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற கிச்சன் மாதிரி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நானும் முடிஞ்ச அளவு என்னோடய எஃபெக்டை போட்டு அவங்களுக்கு இருந்த ஏரியாவில் என்னென்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி கிச்சன் பண்ணோம். அதுக்கேற்ற மாதிரி இன்டீரியர் ஒர்க்கும் பண்ணியிருந்தோம். கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிச்சனுக்குள்ளேயே ஓப்பன் டைனிங் கேட்டிருந்தாங்க. அது வந்து கிச்சனுக்குள்ளாடி நம்மளும் அதே மாதிரி ஓப்பன் டைனிங் பண்ணியிருக்கோம். அவங்க இன்னும் அந்த டேபிள்லாம் சேர்லாம் செட் பண்ணல. செட் பண்ணுறப்ப இன்னும் பர்ஃபெக்ட் லுக்காக இருக்கும். ஓப்பன் டைனிங் வந்து அவங்க கிச்சன் சைஸ்லேருந்து கொஞ்சத்தை நாங்கள் எடுத்து அதை வந்து ஓப்பன் டைனிங் வந்து பண்ணியிருக்கோம். ரொம்பவே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். அவங்களும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு ஆனாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்து ஹாப்பி கஸ்டமராக இருக்கிறது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நான் வந்து ஆக்சுவலி குமரி மாவட்டத்தை சேர்ந்தவ. அங்கே வந்து எல்லார் வீடும் பார்த்தா தோப்புக்குள்ளேயே இருக்கும். ஸோ வந்து இயற்கையோடு எல்லாம் நாங்கள் அட்டாச் ஆகிருப்போம். சென்னையில் வந்து நமக்கு அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கிடையாது. ஸோ நான் வந்து எங்கள் வீடு மொட்டை மாடியில் ஒரு கார்டன் மாதிரி செட் பண்ணியிருந்தேன். அது என்ன ஆச்சுதுன்னா ரெய்னி சீசனில் ரொம்ப லீக் ஆகி வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு, அப்புறம் பார்த்தா எங்களுக்கு ரோடும் கொஞ்சம் ரைஸ் ஆகிட்டு, ஸோ காரிடர்ல எல்லாம் ரொம்ப தண்ணி. அப்போது ஒரு எங்களுக்கு எங்கள் ஃப்ரெண்டு மூலமாக இவங்க Milton தம்பி வந்து இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, நான் வந்து இதை பக்காவாக ரெடி பண்ணி தந்துடுறேன் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலி எங்களுக்கு அந்த டைமில் வந்து அது ரெடி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியும் இல்லை. நாங்கள் என்ன நினச்சோன்னா மொட்டை மாடியில் அந்த செடியெல்லாம் டிஸ்ட்ராய் பண்ணிவிட்டு இது ஷீட்டு போட்டுக்கலான்ற மாதிரி தான் நாங்கள் எங்கள் பிளான். ஸோ பட்டு தம்பி என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நம்ம வந்து பக்காவாக பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்களும் ஓகே சொன்னோம். என்ன நினச்சோன்னா சைடில் சுவர் எழுப்பி ரூஃப் போட்டுக்கலான்ற மாதிரி. ஆனால் தம்பி வந்து எங்களுக்கு பக்காவாக எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு ஃபேமிலி வந்து இதில் ஸ்டே பண்ணுற மாதிரி மொட்டை மாடி கரெக்ஷன் பண்ணி எங்கள் பழைய வீடையும் வந்து ஆல்ட்ரு பண்ணி எல்லாம் கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது வீடு பார்த்தா. ஆக்சுவலி சென்னையில் பார்த்தா மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் வந்து இந்த மாதிரி ஹோம் வந்து கனவாக தான் இருக்கும். யாரும் அப்படி வந்து அவ்வளோ ஈஸியாக இந்த காலகட்டத்தில் வீடு கட்டிட முடியாது. ஆனால் தம்பியுடைய பெரிய முயற்சியால் எங்களுக்கு ஒரு நல்ல வீடு கட்டி கொடுத்தாங்க. பொறுமையாக நாங்கள் என்ன சொன்னாலும் அதற்கேற்ப வந்து அவங்க வந்து எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் பண்ணி மழை காலத்துலேயும் அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க எங்கேருந்தோ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் பிளேஸ்லேருந்து தான் வர்றாங்க. என்ன ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நாங்கள் என்ன எரிச்சல் விட்டதுனாலும் சைலண்டாக வாயை பேசாமல் அமைதியாக எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களுக்கு நாங்கள் எப்படி விரும்பினோமோ அதே மாதிரி எங்களுக்கு வீடு செஞ்சு கொடுத்தாங்க. கிச்சன் பார்த்தா ஆக்சுவலி நாங்கள் வந்து கிரகப்பிரவேசம்னு பண்ணல, ஒரு ப்ரேயர் மீட்டிங் வச்சுருந்தோம். வச்சுருந்தவங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப லைக் பண்ணினாங்க இந்த வீடு. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து மனுஷவங்களுக்கு என்ன தேவைன்னா உணவு, உடை, உறைவிடம் மூணும் வந்து இம்பார்ட்டண்ட். இந்த உறைவிடம் இல்லாமல் வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வீடு கட்டலான்னு நினைக்கிறவங்க எல்லாம் தம்பி மில்டனை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு இதுவரையிலும் Milton யாருன்றது தெரியாது. பட் இப்போ வந்து Milton வந்து எங்கள் ஃபேமிலிக்குள்ளே ஒருத்தர் ஆயிட்டார். ரொம்ப நல்ல தம்பி. நீங்கள் யார் வேணாலும் தம்பிக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். நல்ல ஹெல்பிங் மைண்டு, நல்ல அட்ஜஸ்ட்மெண்ட்டு, நல்ல எல்லாம் நல்லா இதுவாக பண்ணி தருவாங்க. நீங்கள் நம்பி கொடுக்கலாம். God bless you all.
இந்த வீடு construction ஆரம்பிக்கும் போது சின்ன பையனாக இருக்கிறதுனால இந்த வேலையை செய்வானான்னு சந்தேகம் எங்களுக்கு இருந்தது. அதையும் மீறி நல்லாக dining kitchen plus dining hall ரொம்ப அருமையாக நாங்கள் நினைத்ததை விட அதிகமாக நன்றாக பண்ணி கொடுத்தார். அவர் மேலும் அந்த வேலையிலும் ஃப்ரெஞ்ச் விண்டோ மற்ற வுட் ஒர்க்கெல்லாம் நன்றாக இருந்தது. இவர்களுக்கு வேலை கொடுத்த திறமையாக செய்வார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருந்துட்டு இருந்து அவங்க பண்ணி கொடுத்த வேலை நல்லா இருந்தது. அந்த தம்பி நல்லா செய்து கொடுத்தாங்க. அதனால எங்கள் வீடையும் நாங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டு நாங்கள் இந்த செய்து நல்லபடியாக எங்களுக்கு நல்ல ரேட்டில் நல்லா முடிச்சு தந்தாங்க. உங்களுக்கும் இது மாதிரி விருப்பம் இருந்ததுன்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் அவங்க கூட காண்டாக்ட் பண்ணி நீங்களும் இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
ஒரு சில சஜஷன்லாம் நான் அவருக்கு கொடுத்துருந்தோம். அவர் அதுபடியே கரெக்டாக பண்ணி கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறமா அது இவர்கிட்ட சிவில் கான்ட்ராக்ட் தான் கொடுத்துருந்தோம். ஆனால் இவர் அது இல்லாமல் டைல்ஸ் யூஸ் பண்ணுறது, அப்புறம் மெட்டல் கரெக்டாக எடுத்து கொடுக்குறது, அதுக்கப்புறமா பாத்ரூம் வந்து நான் கொஞ்சம் சென்டரில் வந்து கியூபிக்கல்லாம் போட்டு கேட்டிருந்தேன். அதெல்லாம் வந்து அவரோட ஒர்க் இல்லைனாலும் அவர் பண்ணி கொடுத்துருந்தாரு. ஸோ எல்லாம் சாட்டிஸ்ஃபைடு தான் அவர் பண்ண ஒர்க் எல்லாமே.